ஹலோ வணக்கம் and welcome back to US Tamizha. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா arizona வில் ஃபீனிக்ஸ் ஏர்போர்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா கார் ரெண்டல் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். யூஎஸில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கார் வந்து ஈஸியாக இங்கிருந்து இன்னொரு ஏர்போர்ட்டுக்கு நம்ம இங்கே ரெண்டல் கார் எடுத்துகிட்டு நம்ம இன்னொரு ஏர்போர்ட்டில் கொண்டு போய் நம்ம காரை ட்ராப் பண்ணிக்க முடியும். அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கிருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் டிரைவ் பண்ணி போக போகிறோம். அதனால் ஃபீனிக்ஸில் கார் ரெண்டல் புக் பண்ணிட்டேன். இங்கே தெரியுது பாருங்க பின்னாடி 2 ரெண்டல் கார்ஸ் கீழே போகணும். அங்கே தான் வந்து இது புக் பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஏவிஸ் நான் திருப்பி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஏவிஸ் இருக்கு இல்லையா, அங்கே இது மாதிரி நிறையா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, என்டர்பிரைஸு, ஏவிஸ், இது மாதிரி நிறையா கம்பெனிஸ் இருக்குது. பேலஸ், இந்த மாதிரி கம்பெனிஸு. நாம் இங்கே வந்து ஆன்லைனில் புக் பண்ணாலும் சரி, இங்கே அட் the கவுண்டரில் வந்து காரை வந்து நமக்கு என்னங்கிற கார், இப்போ 4 சீட்ரு வேணால் 4 சீட்ரு, 7 சீட்ரு, ட்ரக்கு, பெரிய வேனு, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எது வேணால் நம்ம புக் பண்ணிக்கலாம். அந்த ரேட் வந்து மாறி மாறி இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஏவிஸில் வந்து புக் பண்ணியிருக்கேன். ரெண்டல் கார் புக் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா இங்கே இருக்கு இல்லையா, இப்போ நம்ம வந்து இவர் போகிறாரு பாருங்க இங்கே உள்ள, இவர் மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா அங்கே போயிட்டு கவுண்டரில் போயிட்டு கவுண்டரில் எல்லா டீட்டெயில் கிரெடிட் கார்டு இதெல்லாம் கொடுத்துட்டோம்னா எங்கே இருக்கிறோம், எவ்வளோ இன்சூரன்ஸு எல்லாமே இருக்கும். காருக்கு எடுத்துகிட்டு போனால் இந்த மாதிரி ஒரு சீட் தருவாங்க. பாருங்கள், நான் புக் பண்ணிட்டேன். கவுண்டரில் புக் பண்ணி தான் வந்திருக்கேன் ஏவிஸில். இப்போ நம்ம வந்து கீழே போய் கார் எடுத்துகிட்டு நாளைக்கு ட்ரைவ் பண்ணி நாளைக்கு சாயந்தரம் வந்து நான் வந்து எல்ஏல லாஸ் ஏஞ்சல்ஸை கொண்டு போய் இந்த காரை கொடுத்துட்டு ஃப்ளைட் ஏறி போயிடுவேன். ஸோ இங்கே ஃபீனிக்ஸ் ஏர்போர்ட்லேருந்தும் ஃப்ளைட் ஏறலாம், எல்ஏலேருந்தும் ஃப்ளைட் ஏறலாம். ஸோ எல்ஏலேருந்து கொஞ்சம் சீப்பர் பட் ஃபாஸ்ட்டாக இந்தியாவுக்கு வந்துடலாம். அந்த யூஎஸ்குள்ளே இன்னொரு இடத்துல போய் இன்னொரு ஏர்போர்ட்டில் போய் வெயிட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்காது. பட் இங்கேருந்து டிரைவ் ஈஸிங்கனால ஸோ நாங்கள் வந்து அங்கே எல்ஏ போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ஃப்ளைட் ஏறிக்கலாங்கிறக்காக இங்கே கார் ரெண்டலுக்கு எடுத்துட்டேன். இங்கே கார் ரெண்டல் எடுத்துகிட்டு நம்ம வந்து எல்ஏ லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு ஃப்ளைட் ஏற போகிறோம். இங்கே பாருங்கள் எத்தனை கம்பெனி இருக்குன்னு. நேஷ்னலு, அலோமா, டாலரு, த்ரிஃப்டி, ஃபாக்ஸு, பட்ஜெட்டு, so many இருக்குது. இதுதான் ஏர்போர்ட்டு ரெண்டல் இருக்கிற ஏரியா. இது இங்கே பார்த்துட்டிங்கன்னா இருக்கா 2 ரெண்டல் கார்ஸ்னு இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நான் வந்து ரெண்டல் புக் பண்ணதுனால கீழே வந்து நம்மளது வந்து ஏவிஸ் வந்து 3rd ஃப்ளோரில் இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, நான் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன். இதெல்லாம் தான் இது கூப்பனு நம்பரு எல்லாமே கொடுத்துட்டானுங்க. இந்த வண்டி நம்பரு எல்லாம் போட்டானுங்க. ஸோ நம்ம இதை எடுத்துகிட்டு கீழே போய் காரை புக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே கீழே போய் பார்ப்போம் எப்படி என்னங்கிறது. இங்கே அமெரிக்காவில் காரை எப்படி ரெண்டல் எடுத்துகிட்டு நம்ம இன்னொரு பக்கம் ட்ராப் பண்ண போகிறோங்கிறது தான் இந்த விலாகு. இங்கே பாருங்கள், அப்படியே கீழே இறங்கி வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் ஏர்போர்ட் மியூசியம் போட்டு அங்கே கொஞ்சம் ஏதோ வச்சுருக்கானுங்க. அப்புறம் வந்து அங்கே டெக்கரேட்டிவாக வால் ஆர்ட் இருக்குது பாருங்கள். அது வந்து அந்த ஃபீனிக்ஸ் பறவை.
அங்கே பார்க்குறீங்க இல்லையா, நம்ம வந்து கீழே கிரவுண்ட் 1 ஃப்ளோர், இப்போ தேர்ட் ஃப்ளோர் இருக்கிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் போகணும் கீழே. சரி, அதுக்கு முன்னால் இது என்னென்னு பார்த்துட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், Phoenix airport museum, making of the Phoenix mural. அதெல்லாம் வந்து ஆர்ட்டு. இவங்கெல்லாம் வந்து அதான் இந்த ஆர்ட்டு வரைஞ்சுவீங்க. இங்க பாருங்க, இந்த செவுத்துல வரைஞ்சதெல்லாம் எப்படி வரைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பெயிண்டிங் போட்டிருக்கானுங்க. இதுதான் நீங்கள் அங்கே பார்க்குறீங்க இல்லையா, அதை எப்படி வரைஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இது. ஸோ இவங்களை பற்றி தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாமே, என்ன நல்லா யூஸ் பண்ணி வரைஞ்சாங்க அப்படிங்கிறது. இந்த ஃபீனிக்ஸ் ஏர்போர்ட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது இதெல்லாம் தான் இங்கே போட்டிருக்கானுங்க. அந்த மாதிரி வீடியோ போயிருக்கு, எப்படி வரைஞ்சாங்க, எப்படி ஃபீனிக்ஸ் ஏர்போர்ட்டை வந்து டிசைன் பண்ணி எப்படியெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கங்கிறத தான் போட்டிருக்கானுங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளைட்ஸு 1962, 62 தான் இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இங்கே வால்க்காக இது நல்லா வச்சு எப்படி இது பண்ண. சரி, அப்படியே நம்ம வந்து கீழே நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகணும். நம்ம இப்போ தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஸோ அப்படியே மேலே போயிட்டு அதில் இறங்கணுன்னா அப்படியே தேர்ட் இயர் கீழே போய்க்கலாம். அப்படியே கீழே இதில் இறங்கிடலாம், எஸ்கலேட்டரில் இறங்கி கீழே போயிடலாம். இங்க பாருங்க, ஆர்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் இங்கேருந்து பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது, ஏதோ சினிமா படம் பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அப்போல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அது அங்கே இருக்குது. நான் அது காட்டுறதுக்காக தான் அங்கே போனேன். இப்போ அப்படியே நம்ம வந்து டவுன் கீழே போயிட்டு ஏவிஸோட காரு அங்கே இருக்கும். நமக்கு நம்பர் கொடுத்துட்டாங்க, T21 நம்ம கார் நிற்கிது. அதை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்பி போயிட்டு நல்லா பேக்கெல்லாம் லோட் பண்ணிட்டு நாளைக்கு காலையில் இங்கே ஃபீனிக்ஸ்லேருந்து LA drive போயிட்டு அப்படியே அங்கே கொஞ்சம் சுற்றி பார்க்க வேண்டிய வேலை இருக்குது. அதை பார்த்துட்டு அப்புறம் அப்படியே வந்து ஃப்ளைட் ஏறிடுவோம் வச்சுக்கோங்க. சூப்பர், ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் கீழே. இங்கே போட்டிருக்கான் பாருங்க, எக்ஸ்பிரஸ் அதுதான் ஏரியா. அப்படியே இப்படி இதில் போகணும். T21 பார்த்துட்டு அப்படியே கார் எடுத்துடலாம். இங்கே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், TNU இங்கே தான் இருக்குது. 1 to 23 இங்கே போட்டிருக்காங்க. 224 to 28 இந்த சைடு போகணும். 1லேருந்து 23 வரைக்கும் இந்த பக்கம் கார் நிறுத்திருக்காங்க. நம்ம வந்து T21ன்னு நினைக்கிறேன். ஆமாம், T21. அப்போ நம்ம இந்த சைடு தான் நம்ம கார் இருக்குது. பார்ப்போம். இது வந்து 22 பாருங்க, 22, 23, 20, 21 இங்கே தான் இருக்குது.
இந்த வண்டி தான் நினைக்கிறேங்க. பாருங்க, கிரைஸ்லர் பசிஃபிகா இந்த கார் தான். வண்டி நம்பர் வருங்க BDM 30. இதுதான் இந்த வண்டி தான் நமக்கு வந்து இது 21 நிற்கிது. இப்படி தான் வந்து இங்கே எல்லா காரும் நிறுத்தியிருப்பாங்க. நம்மளுக்கு சீட்டு கொடுத்துருவாங்க. அங்கே பணம் கட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த லொக்கேஷன் வந்தால் கீ கார் எல்லாமே உள்ளே இருக்கும். ஸோ இங்கே வந்து டேங்கை ஃபுல் பண்ணி வச்சுருவாங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது நம்மளுக்கு. காரை பார்த்துருவோம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து நம்ம அங்கே போய் நம்ம டேங்கை வந்து ஃபில் பண்ணி கொடுத்துடணும். இல்லை அப்படின்னா இவங்ககிட்டயே காசு எடுத்து சொன்னால் ஃபஸ்ட்டு எடுத்துருவாங்க. நாங்கள் அங்கே எவ்வளோ எவ்வளோ கேஸ் இருக்கோ அப்படி விட்டுறலாம். கார் பாருங்கள், எவ்வளோ அவ்வளோ சூப்பராக 7 சீட்டர் புக் பண்ணியிருக்கேன். கிரைஸ்லரு பாருங்கள். அப்படியே இன்டீரியர் காட்டுறோம் பாருங்க. Leather seats. Oh my God, அங்கே பாருங்க, அல்டிமேட்டில் நல்லா இருக்குது. சூப்பராக நல்லா ஸ்பேசிஸாக இருக்குது வண்டி. 7 சீட்டர் காரு. இதை வந்து அப்படியே டோரை அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா அது வாட்டுக்கு போயிடும். போகுது பாருங்க. இங்கே ரெண்டு பேர் இருக்காங்களா, இங்கே ரெண்டு பேர், பின்னாடி மூணு. நம்ம வேண்டாட்டி அந்த சீட்டை ஃபோல்டு பண்ணிக்கலாம். பேக்கெல்லாம் வைக்கிற இடம் இல்லைன்னா. ஸோ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, கீழே இருக்குது டவுனில். ஸோ இங்கே பாருங்க, இங்கே வந்து பெட்டி வச்சுக்கலாம். நம்ம வேண்டாட்டி சீட்டையும் தள்ளிக்கலாம். ஸோ அப்படி எப்படி எங்கே தெரில, இழுத்தள்ளணும். சரி, அதை பார்த்துக்கலாம். இங்கே பெட்டி வச்சுக்கலாம், அங்கேயும் பெட்டி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ கார் எப்படி இருக்குது பாருங்க. டச் பண்ண ஹைப்ரிட். ஸோ வந்து மைலேஜும் நமக்கு நல்லா கிடைக்கும். கார் பாருங்க, எக்ஸ்டீரியர் சூப்பர் நைஸ். இந்த வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு எல்லை கொண்டு போய் விட்டுட்டு எல்லையிலேருந்து ஃப்ளைட் எடுக்க போகிறோம். பாருங்க, பெரிய வேன் கூட இருக்குது பாருங்க, எடுத்து போகிறாங்க பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி வேனை எடுத்துக்கலாம் நம்ம பெருசாக, ஒரு 10 பேர் 12 பேர் போகிற மாதிரி. குட்டி கார் இருக்குது. ஸோ நமக்கு வந்து 7 சீட் பேக்கெல்லாம் வைக்கணுங்கிறதுக்காக 7 சீட் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பாருங்க, பட்டன் ப்ரெஸ் பண்ணால் அழகாக க்ளோஸ் ஆகுது, லாக் ஆயிடுச்சு. சூப்பர்ல. ஸோ அப்படி அப்படி உள்ள பார்ப்போம். கீ வந்து இங்கே உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸு பாருங்கள், வண்டியோட இதெல்லாம் வச்சுருக்காங்க, அங்கே போட்டுடலாம். இங்கே பாருங்கள், வண்டியிலே கீயும் வச்சுருக்காங்க.
ஸோ நம்ம வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இது வந்து ஆட்டோமேட்டிக் நம்ம இப்படி வச்சுட்டு பாருங்கள், press brake and push button to start. Brake அழுத்திட்டு இங்கே இருக்கு பாருங்க, இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப்ன்ட்டு தெரியுதா? ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். சீட் பெல்ட் போட சொல்லுது. பாருங்க, இங்கே வச்சு நம்ம இதை ப்ரெஸ் பண்ணியாச்சு. இது ப்ரெஸ் பண்ணது இன்ஜின் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஸ்டார்ட் ஆகிற இதே தெரில, ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்க்கிங்கில் இருக்குது. இதுதான் கீரு. நம்ம ஊர் மாதிரி வந்து இதெல்லாம் கிடையாது. பாருங்க, ஆன் ஆயிடுச்சு. கீ சென்ஸ் வருது, எல்லாமே பார்க்கிங்கில் இருக்கா. இப்போ ரிவர்ஸ் போட்டிங்கன்னா பாருங்கள், ரிவர்ஸ் வந்துச்சு பாருங்கள். ஸோ வண்டி இன்ஜின் ஆன் ஆனதே தெரில. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி பயங்கரமாக இருக்குது. ஸோ பின்னாடி சென்சார் இருக்குது, சீட்டெல்லாம் மூவ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, நான் ஃப்ரண்ட்டில் மூவ் பண்ணுறேன் சீட்டை, அழகாக இருக்குது. ஸோ மிரரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சீட்டெல்லாம் சைடில் மூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்க, அப்படியே கார் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். வெளியே போகும்போது எப்படியெல்லாம் இருக்குதுன்னு நான் காட்டுறேன். நம்ம கார் எடுக்கிறதுக்கு முன்னாலே இப்படியெல்லாம் செக் பண்ணிக்கணும். இன்ஜின் ஆயில் டேங்க்கில் வந்து கேஸ் ஃபுல்லாக இருக்கா, மைலேஜ் எவ்வளோ, என்ன, இது எல்லாமே அவங்க நோட் பண்ணிட்டு தான் விடுவாங்க. இப்படிதாங்க அப்படியே வெளியே போக வேண்டியது. அங்கே எக்ஸிட் போர்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அப்படியே போயிட்டு நம்ம அங்கே போனோம்னா அங்கே செக் பண்ணிட்டு அனுப்புவாங்க. உண்மையா அப்படியே வெளியே போகிறோம். இதுதான் எக்ஸிட் போகிறது. இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஏவிஸ் எக்ஸிட் வந்து இதுதான். ஏவிஸு, பட்ஜெட்டு, பேலஸ், ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு எக்ஸிட் வச்சுருக்காங்க. நமக்கு வந்து இங்கே போட்டிருக்காங்க பாருங்க ஏவிஸ். ஸோ நம்ம இதில் அப்படியே போக வேண்டியதுதான். அப்படியே என்ட்ரு ஆகிட்டு பச்சை லைட்டிங் எரியுது பாருங்க, இதில் தான் போகணும் நம்ம. இதில் போகக்கூடாது. அங்கெல்லாம் ரெட்டு. இதுதான் வந்து அலோவ் பண்ணுற இது எக்ஸிட் போகிறதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்கே இருக்காங்க. இங்கே வந்துட்டு நம்ம டிரைவிங் லைசன்ஸு இதை கொடுக்கணும். ஹலோ, நம்ம லைசன்ஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க. லைசன்ஸை வாங்கி அப்டேட் பண்ணதுக்கப்புறம் மைலேஜ் நோட் பண்ணிட்டு நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். Thank you.